யாரிடம் இருந்து அறிவுரை? Praise the Lord. நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். திருப்பாடல் முப்பத்தி ரெண்டு எட்டு. உலகில் வாழும் ஒவ்வொருவருக்கும் ஆலோசனை, அறிவுரை தேவை. பொதுவாக மேடையில் சின்ன குட்டி பிள்ளைங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்கெல்லாம் ஆக்ஷன்ஸை மறந்துடுவாங்கன்றதுக்காக வேண்டி அவங்களுக்கு எதிராக வந்து பார்வையாளரில் ஒருவராக அவங்களுடைய மிஸ் நிற்பாங்க. அந்த பிள்ளைங்க எப்படி செய்யணுன்றதை வந்து செய்கைகளின் மூலமாக அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. பிள்ளைகள் அதன்படி செய்து கைதட்டலை பெறுவதை நாம் காண்கிறோம். அதே போல்தான் ஆண்டவர் நம்மை சிறு பிள்ளைகளாக பார்ப்பதால் அவர் சொல்கிறார், நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. ஆம் அன்பானவர்களே, வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத யோனா நான்கு பதினொன்று சிறு பிள்ளைகளாக நாம் ஆண்டவரிடம், அப்பா இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பதுன்னே எனக்கு தெரியாம நான் குழம்பி போயிருக்கிறேன்ப்பா, நீங்க தான்ப்பா எனக்கு நல்ல ஆலோசனையை கொடுக்கணும்னு நம்ம கேட்போம் என்றால், என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன், யோவான் பதினான்கு பதினான்கு என்று வாக்களித்திருக்கும் நம் ஆண்டவர் ஆலோசனை கர்த்தர், அதாவது வியத்தகு ஆலோசகர், ஏசாயா ஒன்பது ஆறு என்று அவரது பெயரை வைத்து கேட்கும் பொழுது மிகவும் அருமையான ஆலோசனைகளை கொடுப்பார். ஆம், மனிதன் கொடுக்கும் ஆலோசனை நம்மை குழியில் தள்ளிவிடலாம், யோசேப்புக்கு நடந்ததை போல. ஆனால் ஆண்டவர் கொடுக்கும் ஆலோசனை மாராவின் கசப்பு நீரை இனிப்பு நீராக மாற்றியது போல விடுதலை பயணம் பதினைந்து இருபத்தி ஐந்து நம் கசப்புகளையும் இனிப்பாக மாற்றும். ஏனென்றால் நம் ஆண்டவர் அன்பான அருமையான ஆலோசனை கொடுக்கின்ற ஆலோசனை கர்த்தர். அதனால்தான் தாவீது அரசர் தனக்கு ஆலோசனையை கொடுக்க மந்திரிகள், பிரதானிகள், அறிவாளிகள் என அநேகர் இருந்தாலும் எந்த காரியமாக இருந்தாலும் ஆண்டவரிடமே ஆலோசனை கேட்பவராக இருந்தார். கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதன்படி செய்பவராகவும் காணப்பட்டார். அதனால் அவர் கண்டது வெற்றிகளைத்தான் என்பதை விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவ்வளவாக மனித ஆலோசனைகளை பார்க்கிலும் ஆண்டவருடைய ஆலோசனைகள் உன்னதமானது. ஆனால் விண்ணிலிருந்து வந்தவர் நாம் இயேசு கிறிஸ்து, மனிதர்களைப் போல அல்ல. இன்றைக்கும் ஜீவிக்கிற அவருடைய ஆலோசனைகள் என்றென்றைக்கும் நிலை நிற்கும். கானாவூர் கல்யாணத்திலே திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது அன்னை மரியாள் அந்த வீட்டில் இருந்த வேலைக்காரருக்கு ஆலோசனை கர்த்தராகிய தன் மகனை சுட்டி காண்பித்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று கூறினார்கள் என்று நாம் யோவான் இரண்டு ஐந்தில் நாம் வாசிக்கின்றோம். அப்படியே இயேசுவின் ஆலோசனையை கேட்டு வேலைக்காரர்கள் அங்கிருந்த கற்சாடிகளை தண்ணீரினால் நிரப்பினார்கள்.
அப்பொழுது இயேசு தண்ணீரை ருசிகரமான திராட்சை ரசமாக மாற்றினார் என்று நாம் வாசிக்கின்றோம். பேதுரு ராம் முழுவதும் வலை போட்டு பார்த்து ஒரு மீனும் கிடைக்காமல் கடைசியில் ஆண்டவருடைய ஆலோசனையின்படியே வலதுபுறத்தில் வலையை போட்டு திரளான மீன்களை பிடித்தார். ஆம், ஆண்டவர் ஆலோசனையில் பெரியவர். பல வேளைகளிலும் பாதை தெரியாமல் நாம் தடுமாறும் பொழுது ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்போம் என்றால் அவர் அருமையாய் ஆலோசனை தந்து நம் கரம் பிடித்து வெற்றியின் பாதையிலே நடத்துவார். இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருவதற்காகவே தம்முடைய வார்த்தைகளை விவிலியத்தில் எழுதி வைத்திருக்கின்றார். ஆகவே நாம் வாத வேதத்தை விவிலியத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் தாமே நேரடியாக நம்மோடு பேசுவதாக எண்ணி நாம் தியானித்து அதை வாசிக்க வேண்டும். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம் என்று தாவீது அரசர் சொல்லுவது போல சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினேழு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஏற்ற தீர்வுகளையும் ஆலோசனைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரே புத்தகம் விவிலியம்தான் என்பதை அறிந்து அவரை போல, தாவீதை போல நாமும், அன்னை மரியாளை போல நாமும் ஆண்டவரிடம் ஆலோசனைகளை கேட்போம். அன்பானவர்களே, ஆண்டவருடைய பாதத்தில் ஆவலோடு அமர்ந்து ஆண்டவருடைய ஆலோசனைகளையும் தேவனுடைய திட்டங்களையும் தீர்மானங்களையும் தேவ சித்தத்தையும் அறிந்து கொள்ளுவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். வியத்தகு ஆலோசகரே, எந்த காரியமானாலும் மனிதரிடம் கேட்பதை விட்டுவிட்டு முதன் முதலில் உம்மிடம் ஆலோசனை கேட்டு நீர் எங்கள் மனசாட்சி மூலமாகவும் தூய ஆவியின் நிச்சயத்தின் மூலமாகவும் மன ஒற்றுமையின் மூலமாகவும் விவிலிய வார்த்தைகளின் மூலமாகவும் சூழ்நிலைகள் மூலமாகவும் பேசுவதை கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.